ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி போனவர் பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு? ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி போனவர் பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு? காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு? காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு? செம்பாக செங்குருதி தீர்த்தளிந்து போன பின்னர், செம்பாக செங்குருதி தீர்த்தளிந்து போன பின்னர் அம்பான கன்னியர்பால் ஆசை வைத்து என்ன பயன்? அம்பான கன்னியர்பால் ஆசை வைத்து என்ன பயன்? கொம்போடு பார்ப்பசுக்கள் குதித்து விளையாடினும், கொம்போடு பார்ப்பசுக்கள் குதித்து விளையாடினும் தம்பாலும் வற்றிவிடின் தரணியிலே யார் மதிப்பார்? தம்பாலும் வற்றிவிடின் தரணியிலே யார் மதிப்பார்? ஆன முதல் அத்தனையும் அணு அணுவாய் தீர்ந்த பின்னர் போன கதை எண்ணி புலம்புவதில் என்ன சுகம்? ஆன முதல் அத்தனையும் அணு அணுவாய் தீர்ந்த பின்னர் போன கதை எண்ணி புலம்புவதில் என்ன சுகம்? கட்டையிலே தாலியை நீ கழுத்தறிந்து காட்டாமல் கட்டையிலே போகும் வரை கதறுவதில் என்ன பயன்? கட்டையிலே தாலியை நீ கழுத்தறிந்து காட்டாமல் கட்டையிலே போகும் வரை கதறுவதில் என்ன பயன்? கூடையிலே நண்பரை நீ குறிப்பறிந்து கூடாமல், கூடையிலே நண்பரை நீ குறிப்பறிந்து கூடாமல் கூடையிலே வார்த்தையள்ளி, கூடையிலே வார்த்தையள்ளி கொட்டுவதில் என்ன சுகம்? காலடியை வைக்கையிலே கணக்கறிந்து வைக்காமல், காலடியை வைக்கையிலே கணக்கறிந்து வைக்காமல் காலடிக்கு ஒரு முறை நீ கலங்குவதில் என்ன சுகம்? காலடிக்கு ஓர் முறை நீ கலங்குவதில் என்ன சுகம்? ஆதாரம் ஆனதெல்லாம் அனைத்துறவு கொள்ளாமல் சேதார ஐந்தொகையை தீட்டுவதில் என்ன சுகம்? ஆதாரம் ஆனதெல்லாம் அனைத்துறவு கொள்ளாமல் சேதார ஐந்தொகையை தீட்டுவதில் என்ன சுகம்? கைக்கோலை தூக்கி கடலில் எறிந்துவிட்டு, கைக்கோலை தூக்கி கடலில் எறிந்துவிட்டு வைக்கோலை தூக்கி வாழென்றால் என்ன பொருள்? வைக்கோலை தூக்கி வாழென்றால் என்ன பொருள்? வள்ளுவனார் சொன்ன வார்த்தைகளில் வாழாமல், வள்ளுவனார் சொன்ன வார்த்தைகளில் வாழாமல் எள்ளுவதோர் வாழ்வை ஏற்பதிலே என்ன பயன்? எள்ளுவதோர் வாழ்வை ஏற்பதிலே என்ன பயன்? கண்ணனவன் செம்பொற் காலடியை காணாமல் கண்ணனவே நீர் பெற்ற காயத்தால் என்ன பயன்? கண்ணனவன் செம்பொற் காலடியை காணாமல் கண்ணனவே நீர் பெற்ற காயத்தால் என்ன பயன்? போனதெல்லாம் போக புதுவாழ்வு வாழ்வதென ஆனவரை எண்ணி அகமகிழ்வாய் சிறுமணமே. போனதெல்லாம் போக புதுவாழ்வு வாழ்வதென ஆனவரை எண்ணி அகமகிழ்வாய் சிறுமணமே. நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை, நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை, வேளைக்கு வேளை விளையாடு சிறுமணமே, வேளைக்கு வேளை விளையாடு சிறுமணமே. செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து கண்ணா என அவனை, கண்ணா என அவனை அடைவாய் சிறுமணமே. கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும், கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் இட்டபடி செய்தால் இடராய் சிறுமணமே, இட்டபடி செய்தால் இடராய் சிறுமணமே. அழகான சிறிய வீடு, அடுக்கடுக்காக புத்தகங்கள், பழங்கால ஓவியங்கள், பஞ்சனை குளிர்ந்த காற்று தொழத்தக்க இளைய கன்னி தொண்டுக்கோர் சிறிய பையன் எழிலான காகிதங்கள் எழுதுகோள் பழுதில்லாமல் பழுதிலா கண்ணன் பற்றி பாடல் நான் பாட வேண்டும். எழுதி நான் பாடும்போது இளையவள் ஆட வேண்டும். எழுந்தருங் கலைகள் யாவும் எம்மிடம் பணிதல் வேண்டும். இலை கூட நுழையாவாறு இருவரும் இணைதல் வேண்டும். சந்திரன் ஒளியில் தென்னை சாய்ந்திடும் நிலாமுற்றத்தில் செந்தமிழ் பெண்ணாள் மார்பில் சில்லென்று சாய்தல் வேண்டும். மந்திரம் போட்டார் போல மயக்கத்தில் கிடந்து மீண்டும் அந்தியில் தொடர்தல் வேண்டும். ஆனந்தம் வளர்தல் வேண்டும். வறுமையில்லாமல் நீந்தி வளமான கோப்பை ஏந்தி பெறுவது ஆத்ம சாந்தி, பெறுவது ஆத்ம சாந்தி. பிறப்பில் நான் சூரியகாந்தி பிறப்பையும் மறந்து வஞ்ச போதையர் தமை மறந்து இறப்பையும் மறந்து வாழ்வில் இன்பமே நிறைதல் வேண்டும். கொண்டு வந்தாருமில்லை கூடையில் வாரி வாரி கொண்டு போனாருமில்லை குறையிலா சுவைகள் யாவும் உண்டு பார்த்திருந்து இந்த உலகத்தை மறந்தாள் என்ன? குறையிலா சுவைகள் யாவும் உண்டு பார்த்திருந்து இந்த உலகத்தை மறந்தாள் என்ன? வண்டுக்கு நீதி என்றால் மனிதர்கள் செய்யக்கூடாதோ? வண்டுக்கு நீதி என்றால் மனிதர்கள் செய்யக்கூடாதோ? மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சள் விரித்து வைத்தாள். மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சள் விரித்து வைத்தாள். தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். அந்த பிஞ்சு மயில்தனை கட்டி பிடித்ததும், அந்த பிஞ்சு மயில்தனை கட்டி பிடித்ததும் பிள்ளையை போல் குதித்தாள், பிள்ளையை போல் குதித்தாள். சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள், சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள். சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடிக்கையில், சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடிக்கையில் தாலியை சாட்சி வைத்தாள், தாலியை சாட்சி வைத்தாள். உனக்கே ஆளிலை காட்சி என்றாள், உனக்கே ஆளிலை காட்சி என்றாள். அவள் சாந்து பொட்டில் ஒரு முத்தமிட்டேன், அவள் சாந்து பொட்டில் ஒரு முத்தமிட்டேன். அதில் நீந்தி கழித்திருந்தால், அதில் நீந்தி கழித்திருந்தால் முதல் சாந்தி முடித்திருந்தாள், முதல் சாந்தி முடித்திருந்தாள். கட்டி கிடந்திரு கன்னம் வருடி கைகளை பாராட்டி, கட்டி கிடந்திரு கன்னம் வருடி கைகளை பாராட்டி, எனதிரு கண்களை சீராட்டி, எனதிரு கண்களை சீராட்டி, மலர் கட்டிலின் நாட்டிய ஓசையிலே இன்ப காவிய தாளாட்டி, மலர் கட்டிலின் நாட்டிய ஓசையிலே இன்ப காவிய தாளாட்டி, அணைத்தாள் கட்டிய பொண்டாட்டி, அணைத்தாள் கட்டிய பொண்டாட்டி. காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன், காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன். அவரையும் பூஜையறை சேர்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன். அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன், அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன். பொய்மை மந்திரமும் கேட்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். எத்தனை பெண்களும் மண்ணிலிருந்தென்ன சத்தியம் சம்சாரம், எத்தனை பெண்களும் மண்ணிலிருந்தென்ன சத்தியம் சம்சாரம். அவள்தான் சாமி அவதாரம், அவள்தான் சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டாளது, அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டாளது பக்தி பிரவாகம், அது பக்தி பிரவாகம்.
இறைவனின் சக்தி உறவாகும், இறைவனின் சக்தி உறவாகும். தை மாத மேகமென தவழ்ந்தாடும் பூங்கொடியே, கையோடு நீ இணைந்தால் கற்பனைகள் ஊறுமடி. தை மாத மேகமென தவழ்ந்தாடும் பூங்கொடியே, கையோடு நீ இணைந்தால் கற்பனைகள் ஊறுமடி. முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு, முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு, எக்காடு வந்தாலும் ஏக்கமெனக்கில்லையடி, எக்காடு வந்தாலும் ஏக்கமெனக்கில்லையடி. பொங்கு தடந்தோளில் புல்லரித்து வீழ்ந்து விட்டால், பொங்கு தடந்தோளில் புல்லரித்து வீழ்ந்து விட்டால், தங்கு தடை இல்லாமல் தமிழ் கவிதை ஊறுமடி, தங்கு தடை இல்லாமல் தமிழ் கவிதை ஊறுமடி. பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், சாக்காடு வந்தாலும், சாக்காடு வந்தாலும் சஞ்சலமேன் கூடுமடி, சஞ்சலமேன் கூடுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. செவ்வாயில் ஓர் நிமிடம் ஜீவனுற பாய்ந்து விட்டால், செவ்வாயில் ஓர் நிமிடம் ஜீவனுற பாய்ந்து விட்டால், தெவ்வாதி தேவருக்கும் தேராத இன்பமடி, தெவ்வாதி தேவருக்கும் தேராத இன்பமடி. கல்வாழை இலைகளென கனிந்திருக்கும் கன்னமெல்லாம், கல்வாழை இலைகளென கனிந்திருக்கும் கன்னமெல்லாம், கொள்வாழை போலெழுந்து, கொள்வாழை போலெழுந்து கொடுக்கத்தான் அழைக்குமடி, கொடுக்கத்தான் அழைக்குமடி. மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது, மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது, சந்தனத்து மார்பினில் நீ, சந்தனத்து மார்பினில் நீ சாய்ந்தாலே போதுமடி, சாய்ந்தாலே போதுமடி. கருவினில் தொடங்கிய குழந்தையின் யாத்திரை உருவினில் முடிகின்றது. கருவினில் தொடங்கிய குழந்தையின் யாத்திரை உருவினில் முடிகின்றது. சிறு உருவத்தில் தொடங்கிய மழலையின் யாத்திரை, சிறு உருவத்தில் தொடங்கிய மழலையின் யாத்திரை பருவத்தில் முடிகின்றது, பருவத்தில் முடிகின்றது. பருவத்தில் தொடங்கிய காதலின் யாத்திரை பாதியில் முடிகின்றது. பருவத்தில் தொடங்கிய காதலின் யாத்திரை பாதியில் முடிகின்றது. வரும் பாசமும் நேசமும் மோசமும் வேஷமும் ஞானத்தில் முடிகின்றது. வரும் பாசமும் நேசமும் மோசமும் வேஷமும் ஞானத்தில் முடிகின்றது. ஞானத்தில் தொடங்கிய கிழவனின் யாத்திரை, ஞானத்தில் தொடங்கிய கிழவனின் யாத்திரை யமனிடம் முடிகின்றது, யமனிடம் முடிகின்றது. அவன் யமனிடம் போனதும் நல்லதும் தீயதும், அவன் யமனிடம் போனதும் நல்லதும் தீயதும் நாட்டுக்கு தெரிகின்றது, நாட்டுக்கு தெரிகின்றது. கணிகையின் யாத்திரை மேகங்களானதும் கவலையில் முடிகின்றது. கணிகையின் யாத்திரை மேகங்களானதும் கவலையில் முடிகின்றது. ஒரு கவிஞனின் யாத்திரை நினைத்ததை சொல்கின்ற கவிதையில் முடிகின்றது. ஒரு கவிஞனின் யாத்திரை நினைத்ததை சொல்கின்ற கவிதையில் முடிகின்றது. குருடனின் யாத்திரை கூடும் துணைக்கென கோலொன்று கேட்கின்றது. குருடனின் யாத்திரை கூடும் துணைக்கென கோலொன்று கேட்கிறது. அந்த கோலுடனே அவன் கூடும், அந்த கோலுடனே அவன் கூடும் விழுந்தொரு கொல்லியில் வேகின்றது, விழுந்தொரு கொல்லியில் வேகின்றது. செல்வனின் யாத்திரை தினம் தினம் பணம் என தெருவினில் நடக்கின்றது.
செல்வனின் யாத்திரை தினம் தினம் பணமென தெருவினில் நடக்கின்றது. அவன் சேர்த்ததை அனுபவிக்காதொரு நாளினில், அவன் சேர்த்ததை அனுபவிக்காதொரு நாளினில் திடுமென முடிகின்றது, திடுமென முடிகின்றது. அரசியல்வாதியின் ஆனந்த யாத்திரை அடிபட்டு விழுகின்றது. அரசியல்வாதியின் ஆனந்த யாத்திரை அடிபட்டு விழுகின்றது. அவன் ஆடிய மேடைகள், அவன் ஆடிய மேடைகள் வாழ்ந்திருக்க அவன் யாத்திரை முடிகின்றது, அவன் யாத்திரை முடிகின்றது. வருவன யாவையும் வழிநடை போட்ட பின் மறைவது தெரிகின்றது. வருவன யாவையும் வழிநடை போட்ட பின் மறைவது தெரிகின்றது. இந்த வரவுக்கும் செலவுக்கும் வழிவிட்ட இறைவனின், இந்த வரவுக்கும் செலவுக்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தெரிகின்றது, வழி மட்டும் தெரிகின்றது. முதலுக்கு முன்னவன் முடிவுக்கு பின்னவன் முறுவலை கண்டுகொண்டேன். முதலுக்கு முன்னவன் முடிவுக்கு பின்னவன் முறுவலை கண்டுகொண்டேன். யாரும் முடிவது நிஜமென தெரிந்தது, யாரும் முடிவது நிஜமென தெரிந்தது. துயர்களை முடித்திட துணிவு கொண்டேன், துயர்களை முடித்திட துணிவு கொண்டேன். காதவழி தூரமெல்லாம் கால்கடுக்க நடந்தாலும், காதவழி தூரமெல்லாம் கால்கடுக்க நடந்தாலும், தேவரை போல் ஒருவரை நாம் தேடுவதும் அரிதாமே, தேவரை போல் ஒருவரை நாம் தேடுவதும் அரிதாமே. வேலிருக்கும் முருகனிடம் வேண்டுதலை கொடுத்தாலும், வேலிருக்கும் முருகனிடம் வேண்டுதலை கொடுத்தாலும், பாலிருக்கும் பொன்மனத்தை, பாலிருக்கும் பொன்மனத்தை பார்ப்பதுவும் அரிதாமே, பார்ப்பதுவும் அரிதாமே. பாலிருக்கும் பொன்மனத்தை பார்க்கத்தான் வேண்டுமெனில், பாலிருக்கும் பொன்மனத்தை பார்க்கத்தான் வேண்டுமெனில், தேவரைத்தான் நாம் பார்ப்போம் தெய்வமே திருமுருகா, தேவரைத்தான் நாம் பார்ப்போம் தெய்வமே திருமுருகா. ஆளில்லா கோயிலொரு ஆயிரத்தில் ஒன்று திரு, ஆளில்லா கோயிலொரு ஆயிரத்தில் ஒன்று திரு. நாளில்லா மருதமலை நடத்தியவன் தேவர் பிரான், நாளில்லா மருதமலை நடத்தியவன் தேவர் பிரான். எங்கெங்கே முருகனுக்கோர் இடமுண்டோ அங்கங்கே, எங்கெங்கே முருகனுக்கோர் இடமுண்டோ அங்கங்கே, பங்காக தேவருக்கோர் பாகமுண்டு கண்டோமே, பங்காக தேவருக்கோர் பாகமுண்டு கண்டோமே. இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும், இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும், முருகனுக்கு பங்காளி, முருகனுக்கு பங்காளி முதலுறவு தேவர் பிரான், முதலுறவு தேவர் பிரான். வள்ளிதனை மறந்துவிட்டு வடிவேலன் சென்றாலும், வள்ளிதனை மறந்துவிட்டு வடிவேலன் சென்றாலும், தெள்ளுதமிழ் மறவர் மகன் தேவரைத்தான் மறப்பானா, தெள்ளுதமிழ் மறவர் மகன் தேவரைத்தான் மறப்பானா. தெய்வானை தனை வெறுத்து திருமுருகன் சென்றாலும், தெய்வானை தனை வெறுத்து திருமுருகன் சென்றாலும், கை நிறைய பொருள் கொடுக்கும் கண்ணியனை வெறுப்பானா, கை நிறைய பொருள் கொடுக்கும் கண்ணியனை வெறுப்பானா. மன்னவர்கள் கட்டி வைத்த மகத்தான கோயில்களை, மன்னவர்கள் கட்டி வைத்த மகத்தான கோயில்களை தென்னவர்கள் கண்முன்னே திருத்தியவர் தேவரென்றோ, தென்னவர்கள் கண்முன்னே திருத்தியவர் தேவரென்றோ. தேனூரும் கேணியென தினமூரும் பெரும்பொருளை, தேனூரும் கேணியென தினமூரும் பெரும்பொருளை, வானூரும் முருகனுக்கே, வானூரும் முருகனுக்கே வழங்கியவர் தேவர் பிரான், வழங்கியவர் தேவர் பிரான். நல்லோனை தூயோனை நாணயத்தில் மிக்கோனை, நல்லோனை தூயோனை நாணயத்தில் மிக்கோனை, பல்லாண்டு வாழ வைப்பாய், பல்லாண்டு வாழ வைப்பாய் பரம்பொருளே திருமுருகா, பரம்பொருளே திருமுருகா.
ஊரறியோம் பேரறியோம் உறங்கிவிட்ட கதையறிவோம், சீரறிவோம் திறமறிவோம் தியாகத்தின் சிறப்பறிவோம். ஆங்காங்கே மாண்டவர்கள், ஆங்காங்கே மாண்டவர்கள் 1000 பேர் என்பதனால் அத்தனை பேர் வரலாறும் அறிவதற்கு வசதி இல்லை. அத்தனை பேர் வரலாறும் அறிவதற்கு வசதி இல்லை. தூங்காமல் தூங்கிவிட்ட சுதந்திர பூங்கன்றுகளை தாங்காமல் தாங்கிவிட்ட தாயகத்து மண்ணறியும். தூங்காமல் தூங்கிவிட்ட சுதந்திர பூங்கன்றுகளை தாங்காமல் தாங்கிவிட்ட தாயகத்து மண்ணறியும். வெள்ளி விழா கொண்டாடி வீரர்களின் புகழ் பாடி கள்ளமிழா தியாகிகளின் கதை பாடும் வேளை இது. கள்ளமிழா தியாகிகளின் கதைபாடும் வேளை இது. இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு, இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு தன்னெலும்பை தந்தவர்கள், சதைரத்தம் கொடுத்தவர்கள் அஸ்திவாரங்களென அடியினிலே தூங்குகின்றார். அஸ்திவாரங்களென அடியினிலே தூங்குகின்றார். மாளிகைக்கு மையிடுவோம் மாணிக்க கதவிடுவோம், மாளிகைக்கு மையிடுவோம் மாணிக்க கதவிடுவோம். ஆங்காங்கே ஓவியங்கள் அழகழகாய் தீட்டி வைப்போம். ஆங்காங்கே ஓவியங்கள் அழகழகாய் தீட்டி வைப்போம். கண்ணாடி பதித்திருப்போம், கலை விளக்கும் ஏற்றி வைப்போம். முன்னால் முகப்பெடுத்து முத்துபோல் பந்தலிட்டு, முன்னால் முகப்பெடுத்து முத்துபோல் பந்தலிட்டு, கண்ணாலே பார்த்தாலே கவி பிறக்குமாறு செய்வோம். கண்ணாலே பார்த்தாலே கவி பிறக்குமாறு செய்வோம். ஞானம் தூங்கினால் நல்லறம் தூங்குமே, ஞானம் தூங்கினால் நல்லறம் தூங்குமே, நலங்கள் தூங்கினால் நானிலம் எங்குமே. நலங்கள் தூங்கினால் நானிலம் எங்குமே. காணம் தூங்கினால் கலைகளும் தூங்குமே, காணம் தூங்கினால் கலைகளும் தூங்குமே, கலைகள் தூங்கினால் காவியம் எங்குமே. கலைகள் தூங்கினால் காவியம் எங்குமே. தானம் தூங்கினால் தவங்களும் தூங்குமே, தானம் தூங்கினால் தவங்களும் தூங்குமே, தவங்கள் தூங்கினால் தருமமும் ஏங்குமே. தவங்கள் தூங்கினால் தருமமும் ஏங்குமே. வானம் தூங்கினால் வையகம் தூங்குமே, வானம் தூங்கினால் வையகம் தூங்குமே. வாராய் தேவனே, வாராய் தேவனே, மணிமலை பொலிகனி, மணிமலை பொலிகனி. பச்சை மண்ணிலே பசுமையாம் ஊஞ்சலில், பச்சை மண்ணிலே பசுமையாம் ஊஞ்சலில், பருவமங்கை போல் பழங்களே கொளிக்கவும், பருவமங்கை போல் பழங்களே கொளிக்கவும், கச்சை மாதர் போல் காடுகள் தோன்றவும், கச்சை மாதர் போல் காடுகள் தோன்றவும், காடுகள் யாவையும் கழனிகள் ஆகவும், காடுகள் யாவையும் கழனிகள் ஆகவும், நெற்சை வயலெல்லாம் நெடித்துயர் தாடவும், நெற்சை வயலெல்லாம் நெடித்துயர் தாடவும், நீளும் புன்செய்கள், நீளும் புன்செய்கள் தாளங்கள் போடவும், தாளங்கள் போடவும். இச்சை கொண்டு நீ எழுகயம் தேவனே, இச்சை கொண்டு நீ எழுகயம் தேவனே, எங்கும் எங்கனும், எங்கும் எங்கனும் இன்மழை பொழிகனி, இன்மழை பொழிகனி. வானில் நிறுத்தியம் வளரிடி தாளங்கள், வானில் நிறுத்தியம் வளரிடி தாளங்கள், வண்ணமாம் மின்னல்கள், வண்ணமாம் மின்னல்கள் வளரொளி நடனங்கள், வளரொளி நடனங்கள், காணில் மேகங்கள் கடுமலை வெள்ளங்கள், காணில் மேகங்கள் கடுமலை வெள்ளங்கள், காணத் துடிக்கிறோம், காணத் துடிக்கிறோம், கவின்மலை பொலிகனி, கவின்மலை பொலிகனி. தேனின் துளிகளை தேசத்தில் ஊற்றுக, தேனின் துளிகளை தேசத்தில் ஊற்றுக, சேரும் நதிகளில் திருப்புனல் காட்டுக, சேரும் நதிகளில் திருப்புனல் காட்டுக. ஆணினம் உயிரினம் அனைத்தும் வாழவே, ஆணினம் உயிரினம் அனைத்தும் வாழவே, ஐயா பெய்கவே, ஐயா பெய்கவே, அம்மையே பொழிகவே, அம்மையே பொழிகவே. தாய்லாந்தின் ஹட்ஜி நகரத்து கிளியின் அழகில் மயங்கி கவிஞர் வடித்த வரிகளிவை. கள்ளரும்பிய வாயிதழ் மலை காரரும்பிய பூங்குழல், உள்ளரும்பிய பல்லணி அதன் ஊடரும்பிய தேன்மொழி, வெள்ளரும்புகள் பால்நுதல் சிறு விழியரும்புகள் நாடகம், துள்ளரம்பையின் சாயலோ, துள்ளரம்பையின் சாயலோ, இளந்தோளரும்பிய தாய்க்கிளி, இளந்தோளரும்பிய தாய்க்கிளி. பொன்னடங்கிய பெட்டகம் கனி போலடங்கிய மார்பகம், மின்னடங்கிய மெல்லிடை, மின்னடங்கிய மெல்லிடை, அதன் மேலடங்கிய ஆலயம், அதன் மேலடங்கிய ஆலயம். தன்னடங்கிய முனிவனும் மனம் தானடங்குவதில்லை, மனம் தானடங்குவதில்லை. கான் இன்னடங்கிய பாத்திரம், கான் இன்னடங்கிய பாத்திரம், அவள் ஈடடங்கிய தாய்க்கிளி, அவள் ஈடடங்கிய தாய்க்கிளி. கையிரண்டினை ஆண்டவன் உடல் கட்டிவிட்டதன் காரணம், கையிரண்டினை ஆண்டவன் உடல் கட்டிவிட்டதன் காரணம், மெய்யிரண்டினை ஒன்றுபோல் சுகம் மீற வைப்பது தானரோ. நெய்திரண்டன மேனியில், நெய்திரண்டன மேனியில், சில நேரம் நின்றன என் விழி, சில நேரம் நின்றன என் விழி. கொய்து கொண்டது கைவழி, கொய்து கொண்டது கைவழி, களை கூடி நின்றது தாய்கிளி, களை கூடி நின்றது தாய்க்கிளி. நகரம் என்பது ஹஜ்ஜியே, நகரம் என்பது ஹஜ்ஜியே, அது நாடகங்களின் தாயகம். சிகரம் என்பது பெண்மையே, சிகரம் என்பது பெண்மையே, அவர் சேவை இந்திய பாணியே. பகரும் போர்களில் சீதையும், பகரும் போர்களில் சீதையும், அவர் பாடும் ராமனின் காதையும், அவர் பாடும் ராமனின் காதையும். நகரவில்லை என் நெஞ்சினை, நகரவில்லை என் நெஞ்சினை, கவி நடத்துகின்றனள் தாய்க்கிளி, கவி நடத்துகின்றனள் தாய்க்கிளி. செட்டிநாட்டு மாமியார் தனது மருமகளை குறை சொல்லி புலம்புவதாக கவிஞர் அமைத்த வரிகள். நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டி, பொல்லாத பெண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வள்ளூரை கொண்டு வந்து வாசலிலே விட்டாரு, கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தையும் செல்ல வச்சு போனாரு. ஊரெல்லாம் பெண் இருக்கு உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டு கண் விட்டரிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கள் போல ஒன்ன கூட்டி வந்தோம் வீடு வர. 6000 வரைக்கும் அள்ளி வச்ச சீதனமும் 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்க பாத்திரமும் சொக்கவள்ளி பால்குடமும் சோதிமின்னு ரத்தினமும் பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் எட்டுக்கள் மூக்குத்தியும் 7 பவுன் சங்கிலியும் கண்டசரந்தோடு காப்பு வயிற மோதிரமும் கண்டாங்கி பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தையுமே 10 வகை விரிச்சு வச்ச கம்பளமும் தேக்கு மரம் கடைஞ்சி செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பான் எங்க தம்பி தன் மகளை தந்திருந்தான். வந்தாளே காளியம்மா வாய்க்கரிசி இல்லாம அப்பம் கொடுத்த சொத்து 6 நாள் தாங்காது. கப்பலிலே வருதுன்னு கதையா கதை படிச்சான். கண்ணா வளர்த்த பிள்ளை காலேஜில் படிக்க வச்சு மண்ணாளும் ராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில். பெண்ணா இவசனிய புத்தி கெட்டு போனேனே. தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும், அள்ளி இலையிலிட்டா அடுக்கடுக்கா வெள்ளி வரும், உண்ண ஒரு கை கொடுத்தா உள்நாக்கில் நீர் வடியும், கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும், வெண்டைக்காய் பச்சடியும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வமெல்லாம். அப்படிக்கு சமைப்பாளே அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நாம் போக அவசியமே இல்லாம உட்கார்ந்தா வாய் வரைக்கும் ஓடி வந்து வைப்பாளே. இவளும் சமைச்சாலே எல்லாம் தலையெழுத்து. முருங்கையில கீரை முளையா முளைச்சதடி, விடிஞ்சா எந்திரிச்சா வேறுகாய் இல்லையடி, குப்பையில கீரை கொத்தாய் கிடச்சதடி, அப்பா இவ எடுத்து அகப்பையில் கிண்டி விட்டு சப்பாத்தி கள்ளிய போல் தையலிலை போட்டு வச்சாலே சாமி இந்த வலுசார தந்தானே. வந்த நாள் தொட்டு என் மகனை பிரிச்சு வச்சா எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி. தலகாணி மந்திரத்தால் தாயை மறக்க வச்சா கொலகாரி வந்து எங்க குடும்பம் பிரிச்சு வச்சா மலையரசி காளி எங்க மாரியம்மா கேட்கணும். பலகாரம் தின்பதற்கும் பசியை எடுக்கலடி. ராசா கிளி போல நல்ல பிள்ளை பெத்தெடுத்தேன், பேசா கிளியாச்சு பொண்டாட்டி நினவாச்சு. ஊசி பணியாரம் உளுந்து வடைக்கு ஊசலடி. பாருடான்னு சொன்னா பார்க்காம போறாண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்க மனம் இல்லையடி. எப்பவோ நானும் இதுவரைக்கும் வாழ்ந்தாச்சு, கொப்பாக எங்கையா கொடுத்த நாள் வந்துருச்சு. இப்பாவி கையில இலிசோறு திங்கணுமா? ஆத்தா கொடுத்தாலே 6 தலைமுறைக்கு, ஐயா கொடுத்தாரே 500 பொன் வரைக்கும், பூமி கொடுத்தாரே போட்டாக்க பொன்வளைய, சாமி கொடுத்தது போல் தாய் தகப்பன் கொடுத்ததெல்லாம் பாவி மகன் வாழ பகுத்து கொடுத்தேனே. நீட்டி படுக்கும் வர நிம்மதியா வாழ்ந்தேனா? ஊட்டி வளர்த்த பிள்ளை ஒரு வார்த்தை கேட்டானா? எல்லாம் முடிஞ்சதடி, யமன் வந்தால் போதுமடி. பல்லக்கு தூக்கி பரிவாரம் தூக்கி வந்து பச்சை மரம் வெட்டி பட்ட விறகடிக்கி வச்ச பின்னே மீண்டும் வாழ வர போறேனா? கொல்லி வச்சு தலைமாட்டில் குடமுடைக்க வந்த பிள்ளை பள்ளி வரை என்ன பார்த்து வச்சு காத்தானா? தேவி விசாலாச்சி தென்மதுரை மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வரை வேணுமடி. ஒரு மகளை பெத்தேனா உதவிக்கு வேணும்னு மருமகளை நம்பி நின்ன மகராசி பேயானா, மருமகளை நம்பி நின்ன மகராசி பேயானா. நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டி, நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டி.